பிராண்டட் ஐட்டம்ஸ் கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி கொடுக்குறோம். நம்ம ஸ்டாண்டர்டாக வச்சிருக்கிற இடத்துல பத்தாது அப்படிங்கிறப்போ வீட்டுக்கே போய் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து ஹோம்க்கு தேவையான A to Z items, furniture related, home appliance related கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே பிராண்டட் ஐட்டம்ஸில் வச்சுருக்கிறோம். த்ரூ அவுட் the year சர்வீஸுங்கிறது வந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் கூட மட்டும்தான் நம்ம டைப் வச்சிருக்கிறோம். ஈவன் வெளியில் வந்து முடியாதுன்னு விட்டுருக்கக்கூடிய ஐட்டங்களும் கூட நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஐட்டத்துக்கும் த்ரூ அவுட் the year வந்து சர்வீஸ் அவைலபிள் இருக்குங்க. நான் பிராண்டட் ஐட்டம்ஸில் போட்டு அந்த ப்ரைஸ் அட்ராக்டிவ் பண்ணாமல் த்ரூ அவுட் the year என்ன பிராண்டு கூடலாம் டைப்பில் இருக்கிறோமோ அவங்ககிட்ட ஸ்பெஷல் ஸ்கீம் எடுத்து கிடைக்காத அளவுக்கு வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இன்டெக்ஸ் 32 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 7499க்கு ஸ்டார்ட் ஆகுது. பிரீத்தி பிராண்டு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. Buy one get one mixie கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்குறோம். அருமையான period 2000 rupees minimum exchange offer உங்களுக்கு கிடைக்கும். ப்ரைஸ் வந்து கம்மியாக வாங்குறோம், தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைத்து எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி பிராண்டு நம்ம பண்ணுறதில்ல. ப்ரொமோட் பண்ணி நான் பிராண்டிங்கை சேல்ஸ்க்காக அட்ராக்டிவ் ப்ரைஸ்க்காக கொடுத்துட்டு 6 மந்த்துக்கு அப்புறம் அது சர்வீஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சேல் நம்ம பண்ணுறது இல்லைங்க. மெயின் வந்து நம்மளுக்கு சர்வீஸ் தான். மற்ற பிராண்டு இங்கே வாங்காத பிராண்டு மற்ற இடத்துல வாங்கினது இல்லை வெளியூரில் வாங்கினது எதாக இருந்ததுனாலும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அவங்க டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். சில ஐட்டங்களுக்கு வந்து நீங்கள் முன்பணமே இல்லாமையும் கூட பே பண்ணாமல் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஐட்டம்ஸ் இருக்குது. கிரெடிட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. இப்போ டோர் டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
புகழ்பெற்ற ஃபர்னிச்சர் ஷாப்னா அரசன் & கோ தான். One of the partner Rajesh Khanna sir இருக்காரு. அவர்கிட்ட சில வார்த்தைகள் நம்ம கேட்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்குங்க சார்.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், நம்மளுடைய அரசன் & கோல வந்துட்டு என்னென்ன மாதிரியான ஒரு ஃபர்னிச்சர்ஸ் கொடுத்துட்டு இருக்கீங்க, நம்மளுடைய பிரான்ச் மற்ற எல்லாத்தையும் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
அரசன் & கோ வந்து காரமடையில் 2 பிரான்ச் இருக்குது. மேட்டுப்பாளையத்தில் ஒரு பிரான்ச் இருக்குங்க. காரமடையில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாப்லேருந்து சிறுமுகை போகிற வழியில் போயர் கல்யாண மண்டபம் பக்கத்தில் மேற்கு ரத வீதியில் லொக்கேட் ஆகிருக்கு. அடுத்தது வந்து கோயம்புத்தூர் ரோடில் நம்ம காரமடை மேம்பாலம் இறங்கின உடனே ரவிராம் கல்யாண மண்டபத்துக்கு எதிர்த்தா அப்படியே வந்து ஒரு பெரிய ஃபர்னிச்சர் யூனிட் இருக்குது. மேட்டுப்பாளையத்தில் அபிராமி தேட்டர்லேருந்து நம்ம கீழே போகிறப்போ ஒரு 4 கடை தாண்டி லெஃப்ட் சைடில் இருக்குது. மூணுமே வந்து பெரிய யூனிட்டில் டிஸ்பிளேவோடு இருக்குது. எல்லா ப்ரீமியம் பிராண்டும் நாங்கள் வந்து பண்ணுறோம். பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும்தான் பண்ணுறோம். பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கு fridge, washing machine, home appliance எல்லாமே இருக்குது. ஃபர்னிச்சரில் எடுத்துட்டிங்கன்னா ஸ்டீலு, வுட்டு, எல்லா வகையான வுட்டு, மகாகனி, டீக்கு, எல்லா வுட்டும் வந்து இருக்குது. குஷன் சோபாஸ் வந்து எல்லாமே பிராண்டட் ஐட்டம் இருக்குது. ஃபேப்ரிக் எல்லாம் இதாக இருக்குது. கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி கொடுக்குறோம். ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கிறது அந்த இடத்துல பத்தாது அப்படிங்கிறப்போ வீட்டுக்கே போய் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து டிவி யூனிட்டு, வார்ட்ரோப்ஸு, சோஃபாஸு எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். கம்ப்ளீட் ஒரு ஹோம்க்கு தேவையான A to Z items, furniture related, home appliance related கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே பிராண்டட் ஐட்டம்ஸில் வச்சுருக்கிறோம். த்ரூ அவுட் the year வந்து நீங்கள் அந்த சர்வீஸுங்கிறது வந்து நமக்கு எல்லா சர்வீஸு கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் கூட மட்டும்தான் நம்ம டைப் வச்சுருக்கிறோம் பிராண்டட் ஐட்டம்ஸ்க்கு. ஈவன் வெளியில் வந்து முடியாதுன்னு விட்டுருக்கக்கூடிய ஐட்டங்களும் கூட நாங்கள் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய எல்லா ஐட்டத்துக்கும் த்ரூ அவுட் the year வந்து சர்வீஸ் அவைலபிள் இருக்குங்க. இப்போ தீபாவளிக்காக நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் நிறைய போட்டிருக்கோம். அந்த ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து இன்டெக்ஸ் பிராண்டிலிருந்து ஆரம்பிக்கிறோம். டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் பிராண்டு தான். மற்ற ஃபெஸ்டிவல் சேல்ஸ்க்குன்னு சொல்லி ப்ரைஸை ஸ்லாஷ் பண்ணுறதுக்காக நான் பிராண்டட் ஐட்டம்ஸில் போட்டு அந்த ப்ரைஸ் அட்ராக்டிவ் பண்ணாமல், அதே நம்ம என்ன த்ரூ அவுட் the year என்ன பிராண்டு கூடலாம் டைப்பில் இருக்கிறோமோ அவங்கக்கிட்ட ஸ்பெஷல் ஸ்கீம் எடுத்து அதில் வந்து ப்ரைஸை வந்து இந்த நார்மல் டைமில் கிடைக்காத அளவுக்கு வந்து இதில் கொடுத்துருக்குறோம். இன்டெக்ஸ் 32 இன்ச்சு பார்த்தீங்கன்னா வெறும் 7499க்கு ஸ்டார்ட் ஆகுது. அதே 32 இன்ச்சு ஸ்மார்ட் இன்டெக்ஸ் பிராண்டு வந்து 8499க்கு அவைலபிள் இருக்குது. 43 இன்ச் இன்டெக்ஸ் ஸ்மார்ட் வந்து 16,499க்கு இருக்குங்க. இதுக்கு அடுத்து அட்வான்ஸ்டு இதெல்லாம் போனீங்கன்னா ஃபியூச்சர்ஸ் சேர சேர கூகுள் டிவி இதுக்கு எல்லாத்துக்குமே 5.1 ஹோம் தேட்டர் நம்ம வந்து ஃப்ரீயாக தர்றோம். ப்ளஸ் சவுண்ட் பார் ஃப்ரீயாக தர்றோம். ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி ஐட்டம்லாம் எடுத்துட்டிங்கன்னா வேர்ல்பூல், சாம்சங்கு, வோல்டாஸு, எல்ஜி எல்லாமே வந்து லீட் பிராண்டு தான் பண்ணுறோம். இப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபரில் 185 லிட்டரே வந்து வெறும் 11,999க்கு தர்றோம். வித் ஃப்ரீ கிஃப்டோட கொடுக்குறோம். செமி ஆட்டோமேட்டிக் பார்த்தீங்கன்னா வெறும் 9,999க்கு ஸ்டார்ட் ஆகுது கொடுக்குறோம். மாடல்ஸு வந்து இந்த ஃபெஸ்டிவலுக்காக வந்து ஸ்பெஷலாக ஒரு மாடல் கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே நான் இப்போ இந்த இதில் இருக்கிறது எல்லாமே த்ரூ அவுட் the year உங்களுக்கு சர்வீஸ் இருக்கும். சென்ட்ரலைஸ்டு கால் புக் பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து சர்வீஸ் பண்ணிடுவாங்க. மற்ற பிரீத்தி ஹோம் அப்ளைன்ஸில் பார்த்தீங்கன்னா பிரீத்தி பிராண்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. Buy one get one mixie கொடுத்துருக்குறாங்க. அது நீங்கள் நார்மல் டைமில் வந்து அந்த ப்ரைஸ்க்கு நம்ம கடையிலேயே வாங்க முடியாது. இந்த ஒரு பர்டிகுலர் செலிப்ரேஷனுக்காக மட்டும் கொடுத்துருக்கிறது. டூ பர்னரில் பார்த்தீங்கன்னா சேம் பிரீத்தி பிராண்டில் டூ பர்னர் எஸ்எஸ் வந்து 1999 கொடுத்துருக்காங்க. டூ பர்னர் கிளாஸ் டாப் வந்து வெறும் 2999க்கும், 3 burner glass top 3999க்கும் கொடுத்துருக்காங்க. ஜோடியாக் மிக்சி வந்து பிரீத்தியில் ஒரு ஃபேமஸான மாடலு, அது வந்து வெறும் 6999க்கு வித் ஃப்ரீ கிஃப்டோட இருக்குது. மற்ற பிரீத்தி சிம்னி வாங்கினோம்னா இந்த ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷன் டைமில் ஒரு மிக்சி ஒன்று வந்து ஃப்ரீ இருக்குது. காய்ரான் பெட்டு வந்து பிராண்டட் பெட்டு வந்து ISI brand 10 to 40% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்குது. ஒரு சில மாடலுக்கு வந்து நீங்கள் பை ஒன் கெட் ஒன். இப்போ ஒரு வீட்டில் புதுசாக போகிறாங்க, ஒரு ரெண்டு இன்றைக்கி மினிமம் 2 பெட்ரூம், 3 பெட்ரூம், 4 பெட்ரூம்னு இருக்குது. புதுசாக போகிறாங்க, ரினோவேட் பண்ணுறாங்க, இல்லை நெக்ஸ்ட்டு போக போகிறாங்க அப்படின்னா 2 பெட்ரூம் 3 பெட்ரூம் இருக்குது அப்படின்னா காம்பேக்டாக அதில் இருக்கக்கூடிய மாடல்ஸ் எடுத்தாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு பெட்டுக்கு பே பண்ண இன்னொரு பெட்டு வந்துடும். இது அகைன் வந்து காயிரானே வந்து நெக்ஸ்ட் மந்த்தோ இல்லை இதாக இருக்காது. Maybe again next celebration, next Deepavali அந்த மாதிரி டைமில் தான் வரும். அது ஒரு குறிப்பிட்ட மாடல்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க.
Mixie, grinder, home appliance, cooker இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் கொடுத்துருக்குறோம். கொஞ்சம் ட்ரபிளாக இருக்குது, கொஞ்சம் மாற்றலாம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு அருமையான period. 2000 rupees minimum exchange offer உங்களுக்கு கிடைக்கும். அன்டில் 5000 வரைக்கும் வந்து மேக்ஸிமம் வேல்யூ வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய செலக்டட் மாடல்ஸை பொறுத்து 2000 to 5000 வரைக்கும் ஹோம் அப்ளைன்ஸ்க்கு இருக்குது. ஃபர்னிச்சருக்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா 1000 ருபீஸ்லேருந்து 10,000 ருபீஸ்க்கு இருக்குது. ஒரு சோஃபாவோட ஃபேப்ரிக் வந்து சரியில்லை, இல்லை கொஞ்சம் பேட் ஆயிடுச்சு, மாற்றலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய மாடல்ஸை பொறுத்து அப் டு 10,000 வரைக்கும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வந்து வார்ட்ரோப்ஸ்க்கு, பீரோஸ்க்கு எல்லாத்துக்குமே இருக்குது. சோஃபாஸு, வார்ட்ரோப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமைஸ்டாகவும் பண்ணி கொடுக்குறோம். வீடோட சைஸு, அந்த லொக்கேஷன், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளே போய் ஃபீல்டில் பார்த்து அதுக்கு செலக்ட் பண்ணி அதுக்கு உண்டான டிவி யூனிட் அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா அந்த சைஸுக்கு கஸ்டமைஸ் பண்ணி வீட்லேயே வந்து எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். சோஃபாஸும் அதே மாதிரி நம்மளுடைய பெயிண்ட் கலருக்கு தகுந்த மாதிரி என்ன ஃபேப்ரிக் போட்டோம்னா என்ன மாதிரி மேட்ச் ஆகும் அப்படிங்கிறத பார்த்து அவங்க செலக்ட் பண்ணி ஒரு சஜஷன் சொன்னால் அவங்களும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு கஸ்டமைஸ் பண்ணி அந்த மாடலில் பண்ணுறோம். இது எல்லாமே த்ரூ அவுட் சர்வீஸ் இருக்குது. எப்போ என்ன ப்ராப்ளம்னாலும் அதுக்கு உண்டான சர்வீஸ் இருக்குது. இப்போ நம்ம ஃபெஸ்டிவல் இதில் வாங்குகிறோம், ப்ரைஸு வந்து கம்மியாக வாங்குகிறோம், அதனால் இது தாங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு மைத்து எல்லா இடத்துலையும் இருக்கும். அந்த மாதிரி பிராண்டு நம்ம பண்ணுறதில்ல. நார்மலாக த்ரூ அவுட் the year நம்ம என்ன பிராண்டு பண்ணிகிட்ருக்குறோம், எதுக்கெல்லாம் நம்ம ஆத்தரைஸ்டு டீலராக இருக்குமோ அந்த பிராண்டுக்கு அவங்களுடைய பிராண்டு சப்போர்ட்டோட ப்ரைஸை வந்து கம்மி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த ஒரு ஃபெஸ்டிவல் செலிப்ரேஷனுக்காக கம்பெனி சைட்லேருந்து கொடுக்குற சப்போர்ட்டில். மற்றபடி நம்ம ஒரு பிராண்டை ப்ரொமோட் பண்ணி அதை நான் பிராண்டிங்கை சேல்ஸ்க்காக அட்ராக்டிவ் ப்ரைஸ்க்காக கொடுத்துட்டு 6 மந்த்துக்கு அப்புறம் அது சர்வீஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான சேல் நம்ம பண்ணுறது இல்லைங்க. அதனால் உங்களுக்கு இந்த ஃபெஸ்டிவல் டைமில் ஃபர்னிச்சர்ஸு, எலக்ட்ரானிக்ஸு, ஹோம் அப்ளையன்ஸு எல்லாமே வந்து நார்மலாக எங்கள் ஷோரூம்லேயே நீங்கள் இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஃபெஸ்டிவல் டைமை தாண்டிட்டு எல்லா ஆஃபருமே வந்து நம்ம நார்மலாக பண்ணிகிட்டு இருக்கிறத பண்ணுறதுனால எது வரைக்கும் ஸ்டாக் இருக்கோ அது வரைக்கும். சில ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து தீபாவளிக்கு அடுத்த நாள் முடிஞ்சிரும். நார்மலாகவே அப்படி தான் ஒரு லாஸ்ட் இயர்ஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. சில ஐட்டம்ஸ் இருக்கும். ஸோ எவ்வளோ நாள் ஸ்டாக் இருக்குதோ அவ்வளோ நாள் இதை வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுவோம். ஏன்னா இதுக்கு ஒன்ஸ் தீர்ந்துருச்சு அப்படின்னா பிராண்டிலிருந்து கொடுக்குறவங்க குறிப்பிட்ட வேல்யூம் என்ன கொடுத்துருக்காங்களோ அது மட்டும்தான். ஸோ அது இருக்கிற வரைக்கும் அந்த ஸ்டாக்கு ஆஃபர் வந்து நம்ம கொடுக்குறோம்.
கண்டினியூ ஆகுங்க.
சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் வந்து நம்மளுக்கு சர்வீஸ் தான். மற்ற பிராண்டு இங்கே வாங்காத பிராண்டு மற்ற இடத்துல வாங்கினது இல்லை வெளியூரில் வாங்கினது எதாக இருந்ததுனாலும் நம்ம சர்வீஸ் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம் எல்லா பிராண்டட் ஐட்டத்துக்கும். நான் பிராண்டட் ஐட்டம்ஸுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கஸ்டமைஸ்டாக பண்ணக்கூடிய ஃபர்னிச்சர்ஸு, சோஃபாஸு, டிவி யூனிட்டு இது எல்லாமே வந்து நம்மக்கிட்ட எடுக்கிறதுன்ட்டு இல்லை, ஆல்ரெடி இருக்கிறதுக்கும் நம்ம சர்வீஸை இதுக்கு நமக்கு டெக்னீஷியன்ஸ் இருக்காங்க, அவங்கள வச்சு நம்ம நீட்டாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். இது இல்லாமல் வந்து எல்லா இதுக்கும் வந்து நம்ம கிரெடிட் ஃபெசிலிட்டி இருக்குது. பஜாஜ் ஃபைனான்ஸு, டிவிஎஸ் கிரெடிட்டு, அதுவாக ஓன் கிரெடிட்டு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. எதில் வந்து அவங்க எலிஜிபிள் ஆகுறாங்க என்ன ஏதுன்னு பார்த்துட்டு அது ரொம்ப குறைந்த பிராண்ட் டைப்பை பொறுத்து சில ஐட்டங்களுக்கு வந்து நீங்கள் முன்பணமே இல்லாமையும் கூட பே பண்ணாமல் எடுத்துகிட்டு போகக்கூடிய ஐட்டம்ஸில் இருக்குது. ஸோ அது என்ன ஐட்டம் அவங்க எடுக்கிறாங்கிறத பொறுத்து, எதில் அவங்களுடைய இது எலிஜிபிள் ஆகுதுங்கிறத பொறுத்து கிரெடிட் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க. அதுபோக டோர் டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்குறோம். சிட்டிக்குள்ளே ஃபுல்லாமே வந்து டோர் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ரொம்ப அவுட் சைடில் போகுது அது அப்படின்னா அதில் நம்ம ஒரு சின்ன அமௌண்ட்டு பேர் பண்ணிக்கிறோம். ஸோ எல்லா வகையான சப்போர்ட்டும் நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
அதாவது சார் ஒரே ஒரு கொஸ்டின் தான் கேட்டேன், ஆனால் எல்லா டீட்டெயிலுமே நீங்கள் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க சார்.
ஆமாங்க,
அடுத்த கேள்வி எங்கிட்ட இல்லை, எல்லா தகவலும் நீங்கள் சொல்லிட்டீங்க சார்.
ரொம்ப நன்றி.
சார் நம்மளுடைய அரசன் அண்ட் கோவுடைய கான்டாக்ட் நம்பர் ப்ளஸ் நம்மளுடைய லொக்கேஷனும் சொல்லிடுங்க சார்.
அரசன் வந்து காரமடையில், காரமடை கோயம்புத்தூர் பஸ் ஸ்டாப்லேருந்து உள்ள ஒரு ரோடு, சிறுமுக ரோடு வரும். அந்த சிறுமுக ரோடில் நம்ம வந்தோம்னா முன்னாடியே வந்து போயர் கல்யாண மண்டபம் இருக்குது. அந்த கல்யாண மண்டபத்துக்கு அடுத்தது வந்து அரசன் அண்ட் கோ இருக்குது. மேற்கு ரத வீதி இது பேர். இதுதான் மெயின் யூனிட்டு. அடுத்தது கோயம்புத்தூர் மெயின் ரோடில் காரமடை மேம்பாலம் இறங்கின உடனே ரவிராம் கல்யாண மண்டபத்துக்கு நேர் ஆப்போசிட்டில் அங்கே ஒரு ஃபர்னிச்சர் யூனிட், பெரிய யூனிட் இருக்குது. மூணாவது யூனிட் வந்து மேட்டுப்பாளையத்தில் அபிராமி தேட்டர்லேருந்து ஒரு 4 ஸ்டெப்பு கீழே ஒரு 4 கடை தாண்டினோம்னா லெஃப்ட் சைடில் வந்து அங்கே ஒரு ஃபர்னிச்சர் யூனிட் இருக்குது. மூணுமே வந்து எல்லா இடத்துலையும் டிஸ்பிளே இருக்குது. எல்லா இடத்துலையும் ஆஃபர் அவைலபிள் இருக்குது. எல்லாமே டிஸ்பிளேல பிராண்டட் ஐட்டம்ஸ் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் வந்து 9943272327.
என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, இந்த ஒரு ஆஃபரை வந்து இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணணுங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள் சார்.
கண்டிப்பாக நம்ம ஆஃபர் வந்து சில ப்ராடக்டெல்லாம் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ஆடி தள்ளுபடி, ஃபெஸ்டிவல் தள்ளுபடிக்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்குன்னே தயாரிப்பாங்க. அந்த ஒரு வார்ட்ரோப், 2 டோர் வார்ட்ரோப் கொடுக்குறீங்கன்னா அந்த போர்டு வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து 10 ரூபாய்க்கு இருக்குது, 30 ரூபாய்க்கு இருக்குது, 50 ரூபாய்க்கு இருக்குது. அப்போ இந்த ஃபெஸ்டிவல் ஆஃபருக்குன்னு சொல்லி தயாரிக்கிறது நம்ம வந்து அப்படி இல்லை. நார்மலாக த்ரூ அவுட் the year நம்ம கடையில் என்ன அவைலபிள் இருக்குதோ அதுக்கு தான் ஆஃபர் போட்டிருக்கிறோம். அப்போ அந்த பீரியடுக்கு மீறி கொடுக்கறதுங்கிறது வந்து அந்த மேனுஃபேக்சரர் வந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்கக்கூடிய ஐட்டங்களுக்கு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இதுவே நாங்கள் வந்து என்ன வேல்யூம் பண்ணுறோமோ அதை விட ஒரு 10% எக்ஸ்ட்ரா தான் எடுத்து வச்சுருப்போம். ஸோ சில ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரூ அவுட் the மந்த்தும் கூட கிடைக்கும். சில பிரீத்தி மாதிரி ஐட்டங்கள், வேர்ல்பூலு, சாம்சங்கு, எல்ஜி மாதிரி ஐட்டங்கள், டிவி இன்டெக்ஸு, சாம்சங்கு, சோனி, எல்ஜி மாதிரி ஐட்டங்கள்லாம் என்னென்னா அவங்க வந்து ஒரு ஸ்லாப் வச்சுருப்பாங்க, இந்த குவான்டிட்டி தான் இவங்களுடைய வேல்யூம். ஸோ அது வந்து ஃபஸ்ட் கம் ஃபஸ்ட் பேசிஸில் க்ளோஸ் ஆகிடும். இருந்தது ஸ்டாக் இருந்தது அப்படின்னா அது த்ரூ அவுட் the இது கொடுப்போங்க.
சரி சார், நிறைய தகவல்கள் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க, மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஸோ அரசன் அண்ட் கோ வந்துட்டு எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, ஸோ அவங்களுடைய ஆஃபர்ஸ் வந்து என்ன, ஸோ அந்த ஃபர்னிச்சர் வந்து நம்ம எப்படி நம்ம வாங்குறது என்னங்கிற தகவல் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து நம்ம சிவாரன் டிவியில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க. நம்ம சிவாரன் டிவி இன்ஸ்டா பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ண தவறாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் தவறாதீங்க. அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம சேனல் வழியாக நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. டில் தென் பாய் ஃப்ரம் உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.